இன்றைய மன்னா ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த வார்த்தையில பலன் கொடுக்கிற தேவன், பெருக பண்ணுகிற தேவன். யாருக்கு பலன் கொடுப்பாராம்? சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுப்பாராம். சோர்ந்து போகிறவர்களுக்கு கர்த்தருடைய பலன் தேவையா இருக்கிறது. சத்துவமே இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவாராம். இதுவும் கர்த்தருடைய கிரியையாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் கிரியை செய்வார். எப்படிப்பட்ட கிரியை செய்ய விரும்புகிறார்? உங்களுக்கு பலன் கொடுக்க விரும்புகிறார். உங்கள் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அநேக காரியங்கள் நம்மளை சோர்வடைய செய்கிறது. நாம் கேட்கிற காரியங்கள், நாம் பார்க்கிற காரியங்கள், நாம் கடந்து செல்கிற அந்த பாதைகள், அனுபவங்கள் நம்மளை சோர்வடைய செய்கிறது. இது ஏன் இப்படி நடக்கிறது? அல்லது ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது? எப்பொழுது எனக்கு பதில் வரும்? எப்பொழுது என் ஜெபம் கேட்கப்படும்? இப்படி பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் நம்மளை சோர்வடைய செய்கிறது. ஆனால் உங்களுக்கு அவர் இன்னைக்கு பலன் கொடுக்க விரும்புகிறார். உங்களுடைய சோர்வுகளை நீக்க விரும்புகிறார். உங்களுடைய சத்துவத்தை பெருக பண்ண விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும், சத்துவத்தை பெருக பண்ணும். எல்லா சோர்வின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால நீங்குவதாக. இந்த நாள் அற்புதத்தினாலா இருக்கட்டும், ஆசீர்வாதத்தினாலா இருக்கட்டும், நன்மையை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும், பெருக பண்ணுகிற நாளா இருக்கட்டும், அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.